என்பதற்காக இந்த புதிய சட்ட திருத்த மசோதா மத்திய அரசினால் கொண்டு வரப்பட்டுள்ளது. அந்த சட்ட திருத்த மசோதாவை பார்லிமெண்டில் முதலில் பில்லாக இருக்கும் பொழுதே அதை நிறைவேற்றக்கூடாது என்பதற்காக எங்களது கண்டனத்தை மாநில அளவிலும் மத்திய அரசிற்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இந்திய வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பிலும் தெரிவித்துள்ளோம். அதை மத்திய அரசில் உள்ள மத்திய சட்டத்துறை அமைச்சரிடம் எடுத்துக் கூறி, மாண்புமிகு பிரதமர் மந்திரியிடம் எடுத்துக் கூறி அந்த சட்ட திருத்த மசோதாவை ரத்து செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்வதாக கூறியுள்ளார்கள். ஆனால் எங்களை இதற்கு வெளிப்படையாக எங்களது எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் எங்களது தென்காசி அட்வொகேட் அசோசியேஷன் சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது கண்டன ஆர்ப்பாட்ட உரையை தொடங்குகிறோம். கண்டன ஆர்ப்பாட்ட உரையை தொடங்கும் பொழுது நமது சங்க உறுப்பினர்கள் அனைவரும் ஒற்றுமையோடு.